சிறுபான்மை சமூகமான முஸ்லிம்கள் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமது தனித்துவத்தை பாதுகாக்க தவறியமையால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் வழங்கப்படும் அமைச்சு பதவிகளையும் அரச உயர் நியமனங்களையும் பேரம் பேசி பெற முடியாமல் போயுள்ளது என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் eravur மத்திய குழு தலைவர் ஆர். ரிக்னாஸ் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை. இந்த நாட்டில் முஸ்லிம் சமூகமானது அதிகளவிலான வர்த்தகங்களை கொண்ட சமூகமாகும். இந்த வர்த்தக சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வர்த்தக வாணிபத்துறை அமைச்சினை இன்று எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனமைக்கான காரணம் முஸ்லிம் மக்கள் இந்த நேரத்தில் தங்களது தனித்துவத்தை இழந்துள்ளமையே ஆகும். கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தமது தனித்துவத்தை பாதுகாத்து பேரம் பேசும் சக்தி மூலம் இவ்வமைச்சினை பெற்றிருந்ததுடன் வர்த்தக சமூகத்துக்கு பல சேவைகளையும் வழங்கியிருந்தார். அதே போன்று கடற்றொழில் நீரியல் வழங்கல் அமைச்சானது வடக்கில் பெரும் பகுதி கடற்பரப்பை கொண்ட வடமாகாணத்திற்கு வழங்கப்படாமல் மலையகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. எதுவித கடல் வளமும் இல்லாத மலையகத்தினைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனூடாக சிறுபான்மை இனங்களை இந்த அரசு இரண்டாம் தர பிரஜைகளாக நடாத்த முற்படுகிறது எனவும் தெரிவித்தார்.
அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு உயர் கேபினட் அமைச்சரவை வழங்கப்படாமல் உள்ளது. இது வந்து இந்த விடயத்தை பார்க்கின்ற போது இந்த சமூகத்தை இரண்டாம் தரமாக நடத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவர்கள் இவ்வாறு தான் இந்த முஸ்லிம் சமூகத்தை நடத்துவார்கள் என்று ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவர்களிடத்தில் ஒரு பெரும்பான்மை இருந்து இவ்வாறு ஒரு அமைச்சரவையை வழங்கியிருப்பார்களே இருந்தால் நிச்சயமாக இவ்வாறான ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்த சமூகம் விழிப்படைந்திருக்கும். கேபினட் அமைச்சர் ஒன்று வழங்கினாலும் அல்லது கேபினட் அமைச்சரவை இல்லாமல் கொள்கை உருவாக்கத்தில் பங்கு பெற்ற கேபினட் அமைச்சரை இல்லாமல் ஒரு பிரதி அமைச்சை வழங்கி இருந்தாலும் இது எங்களுக்கு செல்லுகின்ற செய்தி என்னவென்றால் எங்களை இரண்டாம் பட்சமாகவே அவர்கள் நடத்துகின்றார்கள் என்ற செய்தியை தெளிவாக சொல்கின்றது. ஆரம்பத்தில் வழங்குகின்ற போது அவர்கள் அதை செய்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேற்று செயலாளர்களை நியமித்ததில் கூட சில பாரபட்சமான விடயங்கள் நடந்திருப்பதாக அவதானிக்கக்கூடிகின்றது. அந்த ஆசனம் ஒன்றை தற்பொழுது வழங்கியுள்ளது. அந்த ஆசனம் வெகு விரைவில் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அந்த ஆசனமானது இங்கு batticaloa வாக்களித்தவர்களை திருப்திப்படுத்த கூடிய ஒரு விதத்தில் அந்த ஆசனம் இந்த மாவட்டத்துக்கு வழங்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நாஸ் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய eravur மத்திய குழு தலைவர். எங்களது சிறுபான்மை சமூகங்கள் இன்று அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற உயர் நியமனங்களில் இரண்டாவது பட்சமாகவே நடத்தப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் வழங்கப்பட்ட அமைச்சரவை நியமனத்திலும் தான், அதற்கு பிறகு அதற்கு பொறுப்பான செயலாளர்களுக்குரிய நியமனங்களிலும் இவ்வாறான விடயங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலத்தை பொறுத்தமட்டில் இதற்கு என்ன காரணம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய இந்த சிறுபான்மை சமூகமானது தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாக்க தவறியுள்ளது. தங்களுடைய தனித்துவத்தை பாதுகாக்க தவறியதன் காரணமாக தங்களுடைய பேரம் பேசும் சக்தியை இழந்தமையினால் இன்று அவர்கள் தங்களுடைய சமூகம் சார்ந்த இந்த நியமனங்களை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் சிறுபான்மை சமூகமான முஸ்லிம் சமூகம் சார்பாக அந்த சமூகத்திலே அதிகமானவர்கள் வர்த்தகர்கள். இந்த வர்த்தகர்களுடைய இந்த வர்த்தகத்தை வணிகத்தை பாதுகாக்கும் முகமாக வர்த்தக வாணிப அமைச்சினை எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பெற்று அந்த சமூகம் சார்பாக பல விடயங்களை செய்திருந்தார். அதே போன்று அந்த அமைச்சு இன்று வேறு ஒரு பிரிவு ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இவர்களால் தங்களுடைய தனித்துவத்தை இழந்துள்ள காரணத்தினால் இது தொடர்பாக அவர்களிடத்தில் இதை ஒரு தைரியமாக பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமன்றி தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள கடற்றொழில் நீரியல் வளங்கள் அபிவிருத்தி அமைச்சை பார்க்கின்ற போது இந்த அமைச்சு ஆனது மலையகத்தை சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய கடற்பரப்பு அதிகமாக வடமாகாணத்தை சார்ந்தே இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலில் வடமாகாணத்தை சேர்ந்த ஒருவருக்கு அங்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியில் வடமாகாண சார்பாக பலர் தெரிவு செய்யப்பட இருக்கின்ற போது மலையகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு, கடல் வளங்கள் பற்றி இல்லாத ஒரு மலையகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு இந்த அமைச்சு வழங்கப்பட்டிருக்கின்றது. சிறுபான்மை சமூகம் தங்களுடைய சமூகம் சார்ந்த நியமனங்களை பெற்றுக்கொள்ள தவறி வருகின்றமை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லலாம். இதற்கு என்ன காரணங்கள், இதற்கு பக்கபலமாக இருக்கின்ற காரணங்களை நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய அந்த முடிவுகளை பார்க்கின்ற போது திகாமடுல்லை மாவட்டத்தில் கடந்த காலங்களில் முஸ்லிம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம், மன்னிக்கவும், முஸ்லிம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 4ஆக இருந்தது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை பார்க்கின்ற போது 2ஆக இருந்த முஸ்லிம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 1ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று batticaloa எடுத்துக்கொண்டால் கடந்த காலங்களை விட அதற்கு முந்தைய காலத்தில் 2ஆக இருந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இம்முறை 2ஆக பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருந்தும் அது 1ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரத்தை எடுத்து பார்க்கின்ற போது கடந்த காலத்தில் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இருந்தது, இம்முறை அது இழக்கப்பட்டுள்ளது. கிழக்கு வடமத்திய மாகாணங்களில் மொத்தமாக 9 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் இருந்தவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 4ஆக குறைக்கப்பட்டுள்ளார்கள். 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைக்கப்பட்டுள்ளது மிகவும் ஒரு மனவேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று நாங்கள் தேடி பார்க்கின்ற போது எங்களுடைய அந்த சிறுபான்மையினர் தனித்துவத்தை இழந்து இவர்கள் இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக 9 வேட்பாளர்கள் வடமத்திய கிழக்கு மாகாணங்களில் போட்டியிட்டமே இதற்கான காரணமாக உள்ளது. அது மாத்திரமன்றி இன்னுமொரு விடயத்தை நாங்கள் சொல்லப்போனால் colombo மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை சொல்லியிருக்கின்றது. ஏனென்றால் colombo மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக முஸ்லீம் சமூகம் சார்பாக ஒரே ஒரு வேட்பாளரை அவர்கள் நிறுத்தியிருந்தார்கள். அங்கே இருக்கின்ற colombo வில் வாழுகின்ற அத்தனை முஸ்லீம் வேட்பாளர்களும் அவரை ஆதரித்திருந்திருந்தால் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டிருந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்களையும் அதே போன்று எங்களுடைய மரைக்கார் அவர்களையும் இழந்திருப்பார்கள். இது யதார்த்தபூர்வமாக எல்லோரும் கண்முன்னாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இவ்வாறான ஒரு அநீதியை நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியில் வேட்பாளர் தெரிவில் நடைபெற்றுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமன்றி பொலனறுவை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கின்ற போது அங்கு மொத்தமாக இருக்கின்ற முஸ்லிம் வாக்காளர்களின் எண்ணிக்கை 29,000. தேசிய மக்கள் சக்தியில் கடைசியாக கிடைத்த அந்த வேட்பாளருடைய விருப்பு வாக்குகளை பார்க்கின்ற போது 42,000க்கும் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சிறுபான்மை சமூகமானது ஒரு பெரும்பான்மை சமூகத்துடன் போட்டி போட்டு அந்த விருப்பு வாக்கில் தன்னை வெற்றி கொள்ள முடியாது என்ற ஒரு விடயத்தை இந்த தேர்தல் முடிவு சொல்லுகின்றது. இதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், சிறுபான்மை சமூகமானது தன்னுடைய தனித்துவத்தை இழந்ததன் காரணமாகவே பெரும்பான்மை சமூகத்தினுடைய விருப்பு வாக்கில் தன்னால் போட்டி போடக்கொள்ள முடியாது என்ற ஒரு செய்தியை இந்த தேர்தல் தெளிவாக சொல்லியிருக்கின்றது என்பதை நாங்கள் இதில் அறிந்து கொள்ள முடியும். அதே போல இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கு சொல்ல விரும்பிக் கொள்கின்றேன். தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு உயர் கேபினட் அமைச்சரவை வழங்கப்படாமல் உள்ளது. இது வந்து இந்த விடயத்தை பார்க்கின்ற போது இந்த சமூகத்தை இரண்டாம் தரமாக நடத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவர்கள் இவ்வாறு தான் இந்த முஸ்லிம் சமூகத்தை நடத்துவார்கள் என்று ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவர்களிடத்தில் ஒரு பெரும்பான்மை இருந்து இவ்வாறு ஒரு அமைச்சரவையை வழங்கியிருப்பார்களே இருந்தால் நிச்சயமாக இவ்வாறான ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்த சமூகம் விழிப்படைந்திருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் தெளிவாக தெரிந்து கொள்வதோடு, இது தொடர்பாக இந்த செயற்பாடுகளுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் eravur மத்திய குழு தலைவர் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருக்கிறார். ஜனாதிபதி சொல்லியிருக்க, இந்த தேசம் வந்து சிங்களவர்களுக்கோ தமிழர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ இல்லை என்று, இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது என்று. அந்த நிலையில நீங்கள் இப்படியான கருத்தை சொல்றதுக்கு, அந்த நிலையில இப்படியான கருத்து எவ்வாறு அமையும்?
நாங்கள் இந்த இந்த அந்த அந்த சமூகத்துக்கு பொறுத்த மட்டும் அந்த சமூகத்திலே சில சில உணர்வுகள், அந்த சமூகத்துக்கு என்று சில சில விஷயமான தேவைகள் இருக்கின்றது. அவைகள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். பொதுவான ஒரு நாடாக இருப்பினும் இப்பொழுது நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு ஜனாதிபதியோடு எங்களுடைய கோரிக்கைகளை பேசி நாங்கள் அவரோடு நாங்கள் எங்களுடைய எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் என்று வருகின்ற போது அது ஒரு சமூகம் சார்ந்தது. அந்த சமூகத்திற்கு எதிராகவே அந்த சார்பாகவே அங்கே பாராளுமன்ற சட்டங்கள் இயற்றப்படுகின்றது. ஆகவே அது சமூகம் சார்ந்த உறுப்பினர்களையே அங்கே தெரிவு செய்ய வேண்டி நாங்கள் அனுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற போது நாங்கள் அது தொடர்பாக சிந்திக்கலாம். இவ்வாறான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கின்றேன்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் முஸ்லீம் சிறுபான்மை சமூகத்தின் கட்சிகள் வந்து மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கத்தோடு இணைந்து அமைச்சு பதவிகளை பெற்றிருந்தார்கள். இந்த முறை அவ்வாறான அரசாங்கங்கள் அமையப்படவில்லை என்ற நிலையில் பொதுவாக முஸ்லீம் சமூகம் 17 முஸ்லீம்கள் நாடு பூராகவும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார்கள். இந்த வகையில் உங்களுடைய கட்சிக்கு கூட ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் batticaloa மாவட்டத்திற்கு ஏன் அந்த தேசிய பட்டியலை வழங்க சொல்லி கேட்கவில்லை?
மிக நல்ல ஒரு கேள்வியை நீங்கள் இந்த இடத்தில் கேட்டுள்ளீர்கள். உண்மையாக நான் இதை தெளிவுபடுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக 3 வேட்பாளர்கள் batticaloa மாவட்டத்தில் முஸ்லிம் சமூகம் சார்பாகவும் தமிழ் சமூகம் சார்பாக ஐவரும் போட்டியிட்டார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியினை தலைமையால் ஒரு தீர்மானம் வழங்கப்பட்டது. இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றவர்களில் யார் வெற்றி பெற்றாலோ, எந்த சமூகத்தை சார்ந்தவர் வெற்றி பெற்றாலோ, இதர சமூகத்தை சேர்ந்தவர்களில் விருப்புவாக்களில் கூடுதலாக பெறுகின்றவருக்கு கண்டிப்பாக ஒரு தேசிய பட்டியல் ஒன்று வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டது. அதை கடந்த தேர்தலுக்கு ஒரு கிழமைக்கு முன்னரும் மீண்டும் அதை ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கட்சி தலைமையகம் மீண்டும் உறுதிப்படுத்தியிருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் தேர்தல் ஒன்றுக்கு முகம் கொடுத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் துரதிர்ஷ்டவசமாக ஒரு ஆசனம் ஒன்று கிடைக்க பெறாமை போனது ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவம். ஆயினும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆனது அந்த ஆசனம் ஒன்றை தற்பொழுது வழங்கியுள்ளது. அந்த ஆசனம் வெகு விரைவில் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அந்த ஆசனமானது இங்கு மட்டக்களப்பில் வாக்களித்தவர்களை திருப்திப்படுத்த கூடிய ஒரு விதத்தில் அந்த ஆசனம் இந்த மாவட்டத்துக்கு வழங்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நான் தெரிவித்துக்.
வன்னி மாவட்டத்திற்கு அது வழங்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே வன்னியில் ஒருவர் அங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் பிரதிநிதித்துவம் இல்லாத இதுக்கு உங்களோட கட்சி அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கலாம் என்றுதான் கேள்வி.
இல்லை, வன்னி மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டுள்ள என்ற விடயத்தில் இன்னும் உறுதியான முடிவுகள் சரியாக வர்த்தமானி அறிவித்தல் வெளிவரவில்லை. அவ்வாறு வெளிவந்ததுக்கு பிறகு நாங்கள் அது தொடர்பான விடயங்களை பேசக்கூடியதாக இருக்கும், பேசலாம்.
இதுவரை இன்னும் பிரதி அமைச்சர்கள் வழங்கப்படவில்லை. ஏற்கனவே 21 அமைச்சுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது நினைக்கின்றேன். எதிர்வரும் நாட்களில் முஸ்லிம்களுக்கான ஒரு பிரதி அமைச்சரோ அல்லது கேபினெட் அமைச்சரோ வழங்கப்படாது என்பதில் என்ன உத்தரவாதம்?
நிச்சயமாக அவர்கள் கேபினட் அமைச்சர் ஒன்று வழங்கினாலும் அல்லது கேபினட் அமைச்சரவை இல்லாமல் கொள்கை உருவாக்கத்தில் பங்கு பெற்ற கேபினட் அமைச்சரை இல்லாமல் ஒரு பிரதி அமைச்சை வழங்கி இருந்தாலும் இது எங்களுக்கு செல்லுகின்ற செய்தி என்னவென்றால் எங்களை இரண்டாம் பட்சமாகவே அவர்கள் நடத்துகின்றார்கள் என்ற செய்தியை தெளிவாக சொல்கின்றது. ஆரம்பத்தில் வழங்குகின்ற போது அவர்கள் அதை செய்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேற்று செயலாளர்களை நியமித்ததில் கூட சில பாரபட்சமான விடயங்கள் நடந்திருப்பதாக அவதானிக்கக்கூடிகின்றது. அவர்கள் எதிர்வருகின்ற காலங்களில் இந்த குறைகளை நிவர்த்தி செய்து வழங்கினாலும் அவர்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் சற்று அனுமானிக்கக்கூடியதாகவே உள்ளது.